சவுதி அரேபியாவில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட கேரளாவைச் சேர்ந்த இந்தியரை மீட்பதற்காக முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் நிதி திரட்டப்பட்டுள்ளது. தி ரியல் கேரள ஸ்டோரி என மக்கள் இதனை கொண்டாடி வருகின்றனர். அப்படி என்னதான் இதன் பின்னணி? கேரளாவில் உள்ள கோழிக்கோட்டைச் சேர்ந்தவர் அப்துல் ரஹீம். இவர் சவுதி அரேபியாவுக்கு கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஹவுஸ் டிரைவிங் விசா மூலம் சென்றடைந்தார். வாகனம் ஓட்டுவதை தவிர தனது உரிமையாளரின் மாற்றுத்திறனாளி மகனை பார்த்துக் கொள்ளும் வேலையையும் அவர் கவனித்து வந்துள்ளார். இந்த சூழலில் சிறுவனின் கழுத்தில் அவன் சுவாசித்ததற்காக பொருத்தப்பட்டிருந்த மருத்துவ கருவியை ரஹீம் தவறுதலாக கீழே போட்டதால் சிறுவன் மூச்சு திணறி உயிரிழந்துள்ளான். அதற்காக இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு சவுதி நீதிமன்றம் அப்துல் ரஹீமுக்கு மரண தண்டனை விதித்தது. அவர் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக சிறையில்தான் உள்ளார். இந்த சூழலில் கேரள மக்கள் தாமாக முன்வந்து அப்துல் ரஹீமின் குடும்பத்தினர் அவருக்காக பிளட் மணி திரட்ட சம்மதிக்க வைத்தனர். அப்துல் ரஹீமின் மரண தண்டனையை எதிர்த்து பலமுறை மேல்முறையீடு செய்யப்பட்டது. ஆனால் அனைத்து முறையும் அவருக்கு மரண தண்டனை உறுதிதான் செய்யப்பட்டது. இந்நிலையில் சிறுவனின் இறப்புக்கு நஷ்ட ஈடாக முப்பத்தி நான்கு கோடி ரூபாயை பெற்றுக்கொள்ள சிறுவனின் குடும்பத்தினர் சம்மதித்ததால் கேரள மக்கள் அப்துல் ரஹீமை காப்பாற்ற நிதி திரட்ட முன்வந்தனர். அப்துல் ரஹீம் என்ற தனி மனிதனின் உயிரை காப்பாற்ற நாற்பது நாட்களில் முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் வசூலிக்க உலகம் முழுவதும் இருந்த கேரள மக்கள் உதவினர். ஒரு உயிரை காப்பாற்ற திரட்டப்பட்ட முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் உலகம் முழுவதும் பேசுபொருளாகியுள்ளது. அப்துல் ரஹீமை மரண தண்டனையிலிருந்து மீட்க முன்னெடுக்கப்பட்ட இந்த முயற்சியை கேரள முதல்வர் பினராயி விஜயன் பாராட்டியுள்ளார். ஒருவரது உயிரை காப்பாற்றுவதிலும் ஒரு குடும்பத்தின் கண்ணீரை துடைப்பதிலும் கேரளா அன்பிற்கு சிறந்த முன்மாதிரியாக திகழ்கிறது. இதுதான் உண்மையான கேரள ஸ்டோரி என்று மகிழ்ச்சியுடன் அவர் பதிவிட்டிருந்தார். குழந்தையை இழந்த குடும்பம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிளட் மணி, அதாவது குருதி பணத்தை ஏற்றுக்கொண்டு ரஹீமுக்கு மன்னிப்பு வழங்குவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. இந்த எழுத்துப்பூர்வ வாக்குறுதியை கருத்தில் கொண்டு மரண தண்டனை ஆறு மாதங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டது. கடந்த வெள்ளிக்கிழமை முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் பணத்தையும் கேரள மக்கள் ஒன்றிணைந்து நிதி மூலம் பெற்றுள்ளனர். இதன் மூலம் ஒரு உயிர் மரண தண்டனையிலிருந்து தப்பியுள்ளது. அதோடு சிறுவனின் மரணம் கொலையல்ல என்றும் அது ஒரு விபத்து என்றும் மக்கள் மத்தியில் நிரூபணமானதால் இப்போது அப்துல் ரஹீம் மரணத்தை வென்றுள்ளார். இதுதான் ரியல் கேரள ஸ்டோரி. கேரள முஸ்லிம்களை தவறாக சித்தரித்து வெளியான தி கேரள ஸ்டோரி படத்துக்கு எதிர்ப்பு கிளம்பியது. ஆனால் கேரள மக்கள் ஒன்றிணைந்து ஒரு முஸ்லிமின் உயிரை காப்பாற்றி இதுதான் ரியல் கேரள ஸ்டோரி என்று கண்ணீர் மல்க ஆனந்தத்தை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர்.